முனிவர் கஸ்யபர் மற்றும் திதியின் மகனாக ஹிரண்யகசிபு என்பவர் பிறந்தார். இவரே அசுரர்களின் சக்தி வாய்ந்த அரசனாக விளங்கினார். தீவிர தவம் செய்து இறப்பதற்கு முடியாத ஆசியை பெற்றார். அவரது மகன் பிரஹ்லாதன் பகவான் விஷ்ணுவின் பெரிய பக்தர். ஆனால் விஷ்ணுவை வெறித்த ஹிரண்யகசிபு தன் மகனை பலமுறை கொல்ல முயன்றார். ஆனால் ஒவ்வொரு முறையும் விஷ்ணுவின் அருள் அவனை காப்பாற்றியது. ஒரு நாள் ஹிரண்யகசிபு மகனை கேட்டார், எங்கு இருக்கிறான் உன் விஷ்ணு? பிரஹ்லாதன் பதிலளித்தான், அவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான். அந்த கோபத்தில் ஹிரண்யகசிபு அரியணையில் உள்ள தூணை காட்டி கேட்டான், இந்த தூணிலுமா? உடனே அந்த தூணிலிருந்து பகவான் விஷ்ணு நரசிம்ம அவதாரமாக அரை மனிதன் அரை சிங்கம் போல வெளிவந்து இரவின் நேரத்தில் வாசலில் தன்னை தாழ்வும் உயர்வும் இல்லாத இடத்தில் வைத்து தனது நகங்களால் ஹிரண்யகசிபுவை அழித்தார். இது நம்மை நினைவூட்டுகிறது, இறை சக்தி எங்கு வேண்டுமானாலும் வரலாம், நேரத்தில் துன்பத்தை அழிக்கலாம்.